இயேசுக்கே புகழ். நடக்க முடியாதவற்றை மாற்றி அமைக்கின்ற தேவன். இதை மத்தேயு நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 14வது வசனத்திலிருந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பேய் பிடித்த ஒரு பையனை கொண்டு வராரு சீடர்கள்ட்ட குணமாக்குறதுக்காக. அவங்களால முடியலை. அதுக்கப்புறம் ஏசப்பா அந்த பேயை விரட்டுறாங்க. அப்புறம் சீடர்களோடு அவங்க கலந்து ஆலோசிக்கும் போது ஏன் உங்களால் முடியாமல் போயிட்டுன்னு கடிந்து கொள்கிறாரு. சீடர்கள் கேட்குறாங்க, ரீசன் கேட்குறாங்க, எங்களால் ஏன் வந்து அந்த பேயை விரட்ட முடியல அப்படின்னோடனே உங்களுடைய நம்பிக்கை குறைவு தான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. அதில் 20வது வசனம் நம்ம தியானிக்க இருக்கிறோம். உங்கள் நம்பிக்கை குறைவு தான் காரணம். உங்களுக்கு கடுகளவு நம்பிக்கை இருந்தால் மலையை பார்த்து பெயர்ந்து இங்கேருந்து போய் அங்கே விழுனா அது விழும் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களால் முடியாத ஒன்றும் இராது என நான் உங்களுக்கு சொல்கிறேன்கிறார். அப்போ இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொருத்தருக்கும் தேவன் சொல்றாரு, உங்களால் முடியாததுன்னு ஒண்ணுமே கிடையாது இந்த உலகத்துல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு சீக்ரெட்டான ஒரு டேலண்ட்டை, அதாவது ஒரு ட்ரெஷரை நமக்கு கொடுத்துருக்கிறாரு. அதாவது வேத வார்த்தை வந்து தியானம் தான் செய்யணும். நிறைய படிக்கிறத காட்டிலும் வேத வசன தியானம் பண்ணணும். ஏன்னா அது ஒரு களஞ்சியம், அது ஒரு பொக்கிஷம். அதை வந்து நம்ம திரும்ப திரும்ப ரீட் பண்ணும் பொழுது நிறைய நம்ம கூட தேவன் பேசுவாங்க. யோவான் நற்செய்தி 14:12 பாருங்க, என் மேல நம்பிக்கை கொள்றவன் இதை காட்டிலும் பெரிய காரியம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை குறித்து நம்ம தியானிக்க இருக்கிறோம். அப்போ நம்மளால கூடாதது ஒன்றும் இல்லையா? அப்ப ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளோ கசப்பா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடுதலை பயணம் 1:14, யாத்ராகமம் 1:14 எகிப்தியர்களிடையே அந்த இஸ்ரேல் மக்கள் கஷ்டப்பட்ட போது அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சான்? கசப்பா இருந்துச்சான். இப்ப நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கசப்பு இருக்கும். அதாவது வாழ்க்கையே சிலவங்களுக்கு கசப்பாய் மாறிடும். பிரிவு, சஞ்சலம், சமாதான குறைவு, குழந்தைங்க படிக்காம இருக்கலாம், வேலை கிடைக்காம இருக்கலாம், கடன் பாரமா இருக்கலாம், ஏதாவது ஒரு மனக்கசப்பு மனபாரம் இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் என்னால் எப்படி மாற்றியமைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய சொல்யூஷனையும் வழிகளையும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதைத்தான் தியானிக்க இருக்கிறோம். சரியா? இதுல வந்து பாருங்க, சங்க திருவுரை ஆகமம் சபை உரையாளர் பிரசங்கியார் வந்து 7:25 பார்த்தீங்கன்னா, நான் நல்ல ஞானத்துல ஆராய்ச்சியில ஈடுபட்டு பார்த்தேன். அதுல என்ன சொல்றாங்கன்னா, நீ வந்து சிந்தனையில கொடியவராய் இருத்தலும் மூடத்தனம் அப்படின்னு சொல்றாரு. மதிக்கேடரை போல செயல் புரிகிறதும் அறிவு கெட்ட நடத்தை, இதையெல்லாம் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். எது அறிவு கெட்ட நடத்தையா? சிந்தனையில வந்து கொடியவராய் இருக்கிறது. அப்போ நம்ம வந்து செல்போன் வழியா அநேக காரியங்கள் வழியா பாவம் உள்ள நுழையுது. நிறைய நேரங்கள்ல பார்த்தீங்கன்னா நம்ம செயலுக்கு அந்த பாவத்துக்கு வடிவம் கொடுக்காட்டிலும் சிந்தனையில நினைப்போம், அதெல்லாம் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த கசப்பை எப்படி மாற்றுறது? இப்போ உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விதமான கசப்பு இருக்கு, அதை எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். 1 கொரிந்தியர் 10:13 சொல்றாரு, ஒவ்வொருத்தனும் அவனவனுடைய தகுதிக்கு ஏத்தாப்புல தான் சோதிக்கப்படுறான். அந்த சோதிக்கப்படும் பொழுது கூட அதை தாங்கி கொள்றதுக்கு வலிமையும் தருகிறேன் அப்படின்னு சொல்லி தேவன் சொல்லியிருக்கிறாங்க.
என்னை எதிர்த்து எழக்கூடிய பகைவர்கள், என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை கொண்டு வருகிற சாத்தான் நல்லா தெரியும். அப்போ அந்த பகைவனை எப்படி மேற்கொள்ளணுங்கிறது இருக்கு பாருங்க. எண்ணிக்கை 13, எண்ணாகமம் 13:31 பாருங்க. காலேபை தவிர மோசேட்ட போய் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அந்த மக்கள் நம்மளை விட வலிமை வாய்ந்தவங்க. இப்போ நீங்க நினைக்கிறீங்க என்னுடைய ஹையர் அஃபீஷியல் என்னை விட உயர்ந்தவர், என் குடும்பத்துல இவங்க எனக்கு விரோதமா எழும்புறாங்க, இவங்க பெரிய பலசாலி, உலகத்தின் பேர்ல பொருட்டுல இவங்க பெரிய ஆளு, இவங்க நிறைய பேர்கிட்ட என்னை அவதூறு பரப்பிட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல யாரையாவது ஒருத்தரை நம்ம வலிமை மிக்கவங்களா பார்க்கிறோம். அதுதான் ஆண்டவர் ஒரு வசனம் சொல்றாரு பாருங்க, உலகில் இருக்கும் அழகை காட்டிலும் உன்னில் இருக்கிற நான் பெரியவன் என்று சொல்லி. இதற்கு வேதத்துல ஒரு எடுத்துக்காட்டு சவுலையாவுடைய வாழ்க்கையில நடந்தது. 1 சாமுவேல் 14:47 பாத்தீங்கன்னா 5 கிங்டம், அதாவது மோவாபியர், அம்மோனியர், எதோமியர், சோயா மன்னர், பெலிஸ்தியர், 5 பேரும் சுத்து போடுறாங்க. யார? சவுலையாவை. ஆனா சவுலையா அந்த இடத்துல அவங்கள வீழ்த்துறாரு. யாரை கொண்டு? தேவனை கொண்டு. அதே 14வது அதிகாரத்துல செஞ்சவர் 15ஆம் அதிகாரத்துல பாருங்க, 1 சாமுவேல் 15:22 ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, ஆண்டவருக்கு மகிழ்ச்சி தருவது எது? உன்னோட பலி கிடையாது, நீ கொடுக்குற ஆடு மாடு கோடி எதுவும் கிடையாது, கீழ்ப்படிதல் தான் மிகச்சிறந்த பலி என்று சொல்லி. அப்போ உங்க வாழ்க்கையில கசப்பு மாறணும்னா நீங்க 3 காரியம் செய்யணும். முதலாவது கீழ்ப்படிதல். கீழ்ப்படிதலை குறித்து தியானிப்போம் பாருங்க. ஃபர்ஸ்ட் அந்த கீழ்ப்படிதலின் கீழே வர்றது யாருன்னா, இந்த சவுலையா கீழ்ப்படியலை. அதனால பாருங்க, அந்த 17ஆம் அதிகாரம் 1 சாமுவேல் 17 ஒரு பெலிஸ்தியன் கோலியாத்தை அவரால் வீழ்த்த முடியல. சரியா? இன்னும் பார்க்கலாம் பாருங்க, யோனாவின் புத்தகம் 1:13 பாருங்க, கொந்தளிப்பு, கடல் கொந்தளிக்குது. ஆனா அங்க இருக்கிறவங்க என்ன செய்யறாங்கன்னா, அவரை தூக்கி கடல்ல போட விரும்பல. ஏன்னா அவர் பேருக்கு தான் சீட்டு விழுது, ஆனா அவங்க விரும்பல. கரை சேரலான்னு தண்டு வலிச்சிருக்காங்க. நம்மளும் நம்ம வாழ்க்கையில நிறைய நேரம் எப்படியாவது வாழ்க்கையில முன்னேறலான்னு கரை சேர ட்ரை பண்ற முடியல. காரணம் என்னன்னா கீழ்ப்படியாமை, யோனாவுடைய கீழ்ப்படியாமை. அப்ப கீழ்ப்படிஞ்சவங்க என்னெல்லாம் பெற்றுக்கொண்டாங்க? அபிரகாம் ஐயா தன்னுடைய சொந்த தகப்பனுடைய விக்கிரக கோட்டையை விட்டு வெளியே தேவனுடைய ஒரே ஒரு வார்த்தையை கேட்டு வெளியே வந்து ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டார். ரெண்டாவது நோவா தாத்தா என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம ஆண்டவர் சொன்னதை கேட்டு கப்பலை பார்த்ததில்ல, மழையை பார்த்ததில்ல, ஆனா தேவ வார்த்தை கேட்டு அதை கட்டமைத்தாங்க, அவர் பிழைத்து கொண்டார். அப்புறம் பாருங்க, யாக்கோபையா தொடக்க நூல், அதாவது ஆதியாகமம் 35:3 தேவனுக்கு பெத்தேலுக்கு செல்றதுக்கு முன்னால அவர் ஒரு தூணை நிரூபி அதை வந்து எண்ணெய் வார்க்கிறார். அதற்கு அப்புறம் தான் அந்த மற்ற எல்லா பகுதிக்கும் ஆண்டவர் திகில் ஊட்டுறார். அப்போ ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா கீழ்ப்படிதல், அது ரொம்ப முக்கியம். இரண்டாவது காரியம், தேவனுக்கு உகந்தவைகளை செய்யணும். நீங்க இஷ்டத்துக்கு எப்படி நடக்கலாம், நான் எதை எனக்கு மைண்டுக்குள்ள தோன்றதெல்லாம் செய்வேன்னா அது வேலைக்கு ஆகாது. திருத்துதர் பணிகள், அப்போஸ்தலர் பணிகள் 13:22 சொல்றாரு, தாவீது ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாய் கண்டேன். தாவீதே எத்தனையோ பாவம் செஞ்சிருக்காங்க, அங்க இங்கே அலையிறாங்க. அப்போ நீங்க இதயத்துக்கு உகந்தவனாக மாற வேண்டும். மூன்றாவது காரியம், தேவனை நோக்கி மன்றாடணும். அவரை அன்பு செய்து அவரை நோக்கி மன்றாடணும். தானியேலாகமம் 6:10 பாருங்க, 3 வேளை ஜெபம் பண்றாரு. எப்போ சிங்க குகையில போட போறேன்னு சொல்லும்போது 3 வேளை ஜெபம் பண்றாரு. நம்ம எப்படி ஜெபம் பண்ணுவோம்? ஆஸ்பத்திரியில் நம்ம குழந்தைய வச்சுட்டா, வீட்டில் ஃபேமிலியில் உள்ளவங்க ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிட்டானா, ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டா கண்ணீர் வடிப்போம், கதறுவோம், ப்ராப்ளத்துக்கு நம்ம வழி தேடுவோம், மற்றபடி மறந்து போயிடுவோம். வழக்கத்தின்படியே, அதாவது அதுல ஒரு வார்த்தையை கவனிங்க, வழக்கப்படி நாள்தோறும் 3 வேளை. அப்போ நீங்க சந்தோஷமா இருந்தாலும் சுகவீனமா இருந்தாலும் எந்த பிரச்சனைனாலும் வழக்கத்தின்படி தேவனுக்கு நேரம் கொடுக்கணும். ஏசப்பாவை தனித்து மலைக்கு போய் நமக்கு முன்மாதிரியாக ஜெபம் பண்ணினார். ஆனா நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன், நான் வந்து உலகத்தில் உள்ள சாத்தானை எதிர்ப்பேன், எனக்கு முன்னாடி எதிர்த்து எழுதுறவங்க, என்னை அவமானமா பேசுறவங்க யாரைனாலும் நான் பேசிடுவேன், என் மனுஷ பலத்துல நான் பண்ணிடுவேன்னா உங்களுக்கு யாரு முடிவுன்னு சொல்றாரு பாருங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் நீதி தலைவர்கள் 16:20 பெலிஸ்தியர் கையில மாட்டப்பட்ட சிம்சோனை குறித்து நம்ம பார்க்குறோம். சிம்சோன் ஐயா சொல்லவே இல்லை, முதல்ல என்னுடைய பலம் வந்து முடியில இருக்கு. லாஸ்டா வந்து தெளிலாட்ட சொல்லிடுறாங்க, அவர் நச்சரிப்பு தாங்க முடியாம என் முடியில தான் இருக்கு பலம், அதை வெட்டிட்டாங்க. ஆனா அவர் உணரலை. 16:20 கரெக்டா பாருங்க, அந்த பெலிஸ்தியர் அவர் மேல பாய்ந்தும் போது அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, எனக்கு பலன் போயிட்டுன்னே அவர் உணரலை. உணராம என்ன பண்றாருன்னா, வழக்கத்தின்படி தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து நம்ம விடுவித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்தாராம். அவர்கிட்ட இருந்து தூய ஆவியானவர் நகர்ந்து போனதை அவர் கவனிக்கல. இது போலத்தான் நாமளும், நான் பைபிள் படிக்காட்டி 10 நாள் படிக்கல, நான் ப்ரேயர் பண்ணல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நான் வென்றுவேன், இந்த உலகத்தின் அதிபதியை நான் முறியடிச்சிருவேன்னா ஒன்றும் வேலைக்காகாது. தேவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்கணும். நம்ம ஃபர்ஸ்ட் என்னதுன்னா கீழ்ப்படிதல். ரெண்டாவது தேவனுக்கு உகந்தவைகள் என்ன, நம்மகிட்ட என்ன உகந்தவை இருக்கு, தேவனுக்கு பிடிக்காதது இருக்கு, அதை நம்ம கிட்ட இருக்கிற அருவருப்புகளை அகற்றணும். ஆண்டவர் எச்சரிப்பார். கண்டிப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற விதத்துல பேசியிருப்பார். இதை விடு, இந்த அடிமைத்தனம் வேண்டாம், அந்த செல்போன் அடிமைத்தனம் வேண்டாம், பக்கத்து வீட்டுல பேசாத, காசிப் பண்ணாத, இந்த பிரச்சனையை பண்ணாத, சீரியல் பார்க்க, தேவையில்லாதவைகளை நீ தவிர்த்துரு. ஏதாவது ஒரு விதத்துல உங்க கூட தேவன் பேசுவார். அந்த அருவருப்புகளை அகற்றுங்க, கீழ்ப்படிங்க, தேவனுக்கு உகந்தவை தேடுங்க, வழக்கத்தின்படி ஜெபம் பண்ணுங்க. தேவன் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய கீயான அந்த ஃபர்ஸ்ட் வசனம் என்னதுன்னா, மத்தேயு சுவிசேஷம் 17:20, உங்களால் கூடாதது ஒன்றும் இராது, எல்லாவற்றையும் நீங்கள் செய்து ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.